வணக்கம். Akshu Samayal இன்னைக்கு idly manchurian எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். ஒரு ரெண்டு பேர்த்துக்கு தேவையான பொருட்கள் என்னங்கிறத முதல்ல பார்க்கலாம். பொடியாக நறுக்குன மீடியம் சைஸ் வெங்காயம் ரெண்டு, ஒரு டேபிள் ஸ்பூன் பொடியாக நறுக்குன இஞ்சி, ஒரு டேபிள் ஸ்பூன் பொடியாக நறுக்குன பூண்டு, ரெண்டு பச்சை மிளகா பொடியாக நறுக்குனது, மூணில் ஒரு டீஸ்பூன் உப்பு, மூணில் ஒரு டீஸ்பூன் வெள்ளை மிளகு பொடி, அரை டீஸ்பூன் சில்லி ஃப்ளேக்ஸ், அதாவது கொரகொரப்பாக அரைச்ச காஞ்ச மிளகா, ஒரு எட்டு இட்லி மீடியம் சைஸ் இட்லி ஏற்கனவே வேக வச்சு ரெடியாக வச்சுருக்கேன். இட்லி எப்படி வேக வைக்கணும், எப்படி மாவாட்டணுன்ற ரெசிபி Akshu Samayal சேனலில் இருக்குது, நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இது போக கொஞ்சம் சோயா சாஸும் சில்லி சாஸும் தேவைப்படும். முதல்ல நல்லா சூடான எண்ணெயில் இந்த இட்லியை நான் மீடியம் சைஸ் பீஸாக கட் பண்ணி அதை போட்டு பொரித்து எடுத்துக்க போகிறேன். ஒரு ஒரு இட்லியும் ஒரு நாலாவோ இல்லைன்னா ஆறாவோ நீங்கள் இட்லி சைஸ்க்கு ஏற்ற மாதிரி இந்த மாதிரி வெட்டிட்டு நல்லா சூடான எண்ணெயில் போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம், ரொம்ப வேண்டாம், லேசாக அது மேலாப்பில் ஒரு பொன்னிறம் ஒரு கலர் கோட்டிங் வரணும், இந்த மாதிரி வந்தால் போதும். மேலாப்பில் ஒரு முறுமுறுப்பான லேயர் வந்து லேசாக பொன்னிறம் வந்ததும் அதை எடுத்து தனியாக வச்சிருங்க. எல்லா இட்லியும் இந்த மாதிரி பொரித்து தனியாக எடுத்து வச்சிருங்க. எண்ணெய் ரொம்ப சூடாகிறதுக்கு முன்னாடி போட்டிங்கன்னா எண்ணெய் ரொம்ப உறிஞ்சிரும். அதனால நல்லா சூடானதுக்கப்புறம் போட்டு இதை தனியாக வச்சிருங்க. அடுத்து ஒரு பேனில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. அது நல்லா சூடானதும் நம்ம பொடியாக நறுக்கி வச்சிருந்த இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகாய் இது எல்லாத்தையும் போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கிக்கோங்க. அந்த சைஸ் சுருங்கி பச்சை வாசனை போய் நல்லா ஒரு பொன்னிறம் வந்து இந்த மாதிரி சுருண்டு வந்த உடனே நம்ம அடுத்ததாக வெங்காயத்தை சேர்த்துக்க போகிறோம். ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயம் பொடியாக நறுக்கி வச்சிருந்ததை சேர்த்து மறுபடியும் ஒரு ஒன்றரை நிமிஷம் அது லேசாக சாஃப்ட் ஆகிற வரைக்கும் வதக்கிக்கோங்க. கொஞ்சம் நர நரன்னு வெங்காயம் இருந்தால் அந்த மஞ்சூரியனுக்கு நல்லா இருக்கும். அதனால ரொம்ப வதக்கிடாம லேசாக அது சாஃப்ட் ஆகிறதுக்கு இந்த மாதிரி லேசாக ஒரு கலர் வந்ததும் நம்ம அடுத்ததாக உப்பு, மிளகுத்தூள், வெள்ளை மிளகுத்தூள், சில்லி ஃப்ளேக்ஸை சேர்த்து ஒரு அஞ்சு செகண்ட் வதக்கிக்க போகிறோம். சில்லி ஃப்ளேக்ஸ் வந்து உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் கூடவோ குறையோ சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக நம்ம அரை டீஸ்பூன் சோயா சாஸும் அரை டீஸ்பூன் சில்லி சாஸும் சேர்த்துக்க போகிறோம். ஏற்கனவே பச்சை மிளகா சேர்த்துருக்கோம், சில்லி ஃப்ளேக்ஸ் சேர்த்துருக்கோம், இப்போ சில்லி சாஸும் சேர்க்குறோம். உங்களுக்கு ரொம்ப காரம் வேண்டான்னா இந்த சில்லி சாஸை விட்டுடலாம். ஆனால் கொஞ்சம் வாசனைக்கு சேர்க்கணும்னு நினச்சிங்கன்னா சில்லி ஃப்ளேக்ஸையோ பச்சை மிளகாயோ குறைச்சிட்டு இதை சேர்த்துக்கலாம். எல்லாம் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி மூணையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்து எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம பொரிச்சு வச்சிருந்த இட்லியை சேர்த்து நல்லா கலந்துக்க போகிறோம். இந்த மாதிரி நல்லா டாஸ் பண்ணி விடுங்க. நல்லா அந்த வெங்காயத்து கூட எல்லாம் சேர்ந்து மிக்ஸ் ஆகணும். கிட்டத்தட்ட idly manchurian தயார். இது வந்து இட்லி பச்சை இட்லியை நம்ம அப்படியே சேர்த்தோம்னா அது வந்து உதிர்ந்து போயிடும், உடஞ்சி மசிஞ்சு போயிடும். இப்படி பீஸ் பீஸாக வேணுன்றதுக்காண்டி தான் அதை வந்து நம்ம எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்திருக்கோம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி முடிச்சாச்சு. இதில் கடைசியாக நான் கொஞ்சம் ஸ்ப்ரிங் ஆனியன்ஸ் வெட்டி போட்டிங்கன்னா தயாராயிருச்சு. இந்த வெங்காயம் வதக்கும் போதே வாசனை பிடிக்கும் அப்படின்றவங்க கொடமிளகா கூட வெட்டி போட்டு நல்லா பொடியாக வெட்டி போட்டு வதக்கலாம். அது நல்ல மணமாகவும் இருக்கும், நல்ல ஒரு எக்ஸ்ட்ரா டேஸ்ட்டும் கொடுக்கும். அந்த வாசனை பிடிக்கலைன்னா விட்டுடலாம். அது கொஞ்சம் கலர்ஃபுல்லாகவும் இருக்கும், டேஸ்டியாகவும் இருக்கும். இப்போ idly manchurian தயார். உங்கள் வீட்லேயும் ட்ரை பண்ணி பாருங்கள், நிச்சயம் எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்கும். நன்றி.